நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் மனிதனுக்கு தேவையானது என்ன சார்? தேவையில்லாதது எது? தேவையானது கொஞ்சம்தான், ஆனால் தேவையில்லாதது நிறைய இருக்கும் சார். அதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா கடன், நோய், மன அழுத்தம், எதிரி, இதெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா? கடன் இல்லாமல் இருந்தாவே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி சார் அவன். எதிரி இல்லாத வாழ்க்கை தான் சார் வேணும் ஒரு மனிதனுக்கு. எதிரி இல்லாமல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தையும் எப்படிப்பட்ட மன மகிழ்ச்சியும் கொடுக்கும் தெரியுங்களா? மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் அவன்தான் சார். அதுதான் உங்கள் ஜாதக கட்டத்தில் 6ஆம் இடம்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த இடம்தான். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமான கடன் இருக்கும் சார். அவர்கள் கடன்லேயே மூழ்கி மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மன அழுத்தம் இருக்கும். எப்படிடா இந்த கடனை அடைக்க போறன்ற சிந்தனை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே காலையில் எழுந்துக்க சொல்லவே சோகமாக தான் எழுந்துப்பாங்க. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம், அந்த ஸ்தானம் என்றைக்குமே உங்க ஜாதக கட்டத்தில் பலம் பெற்று இருக்கவே கூடாது சார். அப்படி பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, அது எப்படி பலம் பெற்றிருக்கணும்? மறைமுகமாக பலம் பெற்றிருக்கணும். 6ஆம் இடம் பலம் பெற்றிருந்தா உங்களுக்கு எதிரி இருக்கான்னு அர்த்தம் சார். லக்னாதிபதியை விட பலம் பெற்று 6ஆம் இடம் இருக்குன்னு வைங்க, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கார், லக்னாதிபதி பலமா இருக்கார். ஆனால் லக்னாதிபதியை விட 6ஆம் வீடு உச்சதாரில் இருக்குன்னு வைங்களேன், உங்களை விட எதிரி பலம் வாய்ந்தவன் சார். உங்களை விட எதிரி பலம் வாய்ந்தவன். அதனால்தான் லக்னாதிபதி என்னைக்குமே 6ஆம் வீட்டை விட பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருந்தா 6ஆம் வீடு அட்லீஸ்ட் நட்புன்ற லெவலில் தான் இருக்கணும், அட்லீஸ்ட் சமம் என்ற நிலையில் இருக்கணும். அல்லது லக்னாதிபதி உச்சம் பெற்று 6ஆம் வீடு ஆட்சி பெற்றிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் 6ஆம் வீடு அந்த கடங்கார ஸ்தானம் இருக்கு பாருங்க, எதிரி ஸ்தானம், அந்த ஸ்தானம் என்னைக்குமே எப்பொழுதுமே உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியை விட பலம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எதிரிக்கிட்ட கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். எதிரி பலம் வாய்ந்தவன், உங்களை என்றைக்காவது ஒரு நாள் எதிரி தும்சம் பண்ண போறான்னு அர்த்தம் சார். ஆனால் தான் 6ஆம் வீடு பலம் பெற்றிருந்தா உங்களுக்கு உத்தியோகத்தை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது சார், தொழில் செய்யக்கூடாது. 6ஆம் வீடு பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு பெற்றிருக்குன்னு வைங்க. ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் போய் அமர்ந்து இருக்காருனாக்கா கண்டிப்பாக இவர் தொழில் பக்கமே போகவே கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இப்போ நீங்கள் கடக லக்னம்னு வைங்க. கடக லக்னத்தினுடைய ஆறாம் வீட்டு அதிபதி யார் சார்? குரு இல்லையா? குரு வந்து கடக லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்குறாருன்னு வைங்க. இவர் போய் பேசினாவே கடன் உருவாயிடும் சார். பேசினாவே கடன் கிடைக்கும். இவர் எக்காலத்துக்கும் கடன் வளருமே தவிர குறையவே குறையாது இவருக்கு. அதனால தான் மிகவும் கவனமாக இருக்கணும் சார். ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டை பார்க்கவே கூடாது. ஆறாம் வீட்டு அதிபதி மறைமுக வலுப்பெற்று சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ஆறாம் வீட்டு பலம் பெற்றிருக்குதா உத்தியோகம் சிறப்பாக அமையும் சார். ஆனால் இவர்களெல்லாம் கடன் வாங்கவே கூடாது. எதிரி பலம் பெற்றிருக்கான்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களை ஆறாம் வீட்டு அதிபதி தசா பாதிக்க போகிறது என்றால் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி பலம் வாய்ந்து இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் எந்த ஒரு ஜாதகத்துக்குமே சார் ஆறாம் வீட்டு அதிபதி தசை வரவே கூடாது சார். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வரவே கூடாத தசைகள் ஆறாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, 12ஆம் வீட்டதிபதி. இதில் ஆறாம் வீடு ரொம்ப மோசம் சார். இது ஒரு உபஜயஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஆறாம் வீடு மறைமுக வளம் பெற்றிருக்கணும் சார். மறைமுக வலு பெற்றிருக்கணும். ஆறாம் இடத்துக்கு கடன், நோய், வம்பு தும்பு, சண்டை சச்சரவு, நோய் எல்லாமே கொடுக்காம போவா சார். இதெல்லாம் கொடுத்து மன அழுத்தத்தையும் கொடுத்துரும். ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்தில் பாருங்க, ஒரு ஒரு லக்னத்துக்கும் சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. இப்போ மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக யார் சார் வருவார்? அந்த கன்னி ராசி. கன்னி ராசி அந்த இடத்துல கன்னி ராசியினுடைய அதிபதி எப்படி சார் இருப்பார்? புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பார். அப்போ செவ்வாய் பாருங்க ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. செவ்வாய் வந்து மேஷ ராசியை பொறுத்தவரை சார் டைரக்டாக மோதுவாங்க அவங்க. அதனால் ஆறாம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்றிருந்தா இவருடைய எதிரி எப்படி தெரியுங்களா மோதுவார் இவர்கிட்ட? இவர் பலம் வாய்ந்தவர் இல்லையா மேஷ ராசிக்காரரு, செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர் இல்லையா? அதனால கன்னி லக்னத்தினுடைய அதிபதி புதன் உச்சம் அப்படின்னு வைங்க. அப்போ புதன் யார் சார்? புதன் வந்து அறிவாளி இல்லையா, கணக்கு போட்டு அடிப்பான் இல்லையா ஆளை. அப்போ இந்த மேஷ லக்னத்தினுடைய எதிரி எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து டைரக்டாக மோத மாட்டாங்க சார். சூழ்ச்சிகள் மூலமாக குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து வீழ்த்தக்கூடியவர் அர்த்தம் இவருடைய எதிரி. மேஷ லக்னத்தினுடைய எதிரி டைரக்டாக மோதாம சூழ்ச்சிகள் மூலமாக, சூழ்ச்சி செய்வதே அவர்களுக்கு தெரியாது, அப்படிப்பட்ட எதிரி தான் இவர்களுக்கு இருப்பாங்க. அதே சமயத்தில் இவர்களுடைய ஆறாம் வீடு, அந்த ஆறாம் வீட்டில் பாருங்க, உத்திரம் நட்சத்திரம் வரும் சார், அஸ்தம் நட்சத்திரம் வரும், சித்திரை நட்சத்திரம் வரும். அப்போ யார் இவர்களுடைய எதிரி? உறவினர்கள் தான் எதிரி. தாய் வழி சொந்தங்கள் எதிரி, சகோதர வழிகள் எதிரி, தந்தை வழி எதிரி. அப்போ இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பாருங்க, உறவுகள் சம்பந்தப்பட்டவர்களே சூழ்ச்சி செய்து சிரமத்தை கொடுப்பார்கள் சார். நோய் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும் சார். புதன்னாவே டாக்குமெண்டேஷன் சார். டாக்குமெண்டேஷனில் இவங்க ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா ஒரே பார்ட்டி ஒரே இடத்த ரெண்டு பேர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படும். அதனால் ஏதாவது இவர்கள் வந்து காலி மனையெல்லாம் வாங்குறாங்கனாக்கா கொஞ்சம் கவனமாக வாங்கணும். அது வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி தான் வாங்கணும். இவர்களெல்லாம் நண்பர்களுக்காக உறவினர்களுக்காகலாம் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிப்பாங்க சார். அதனால் மேஷ லக்னத்திற்கு ஆறாம் வீடு இப்படி தான் கொடுக்கும். அதற்கடுத்து ரிஷப லக்னம்னு வைங்க. நீங்கள் ரிஷப லக்னத்திற்கு துலாம் வீடு தான் சார் ஆறாம் இடம் வரும். அப்போ ரிஷப லக்னாதிபதியே சுக்கிரனே ஆறாம் வீட்டு அதிபதியாக வர்றதுனால இவர்களுக்கு எதிரி வேற யாருமே கிடையாது சார். இவர்களுக்கு எதிரி இவர்களே தான். ரிஷப லக்னத்திற்கு எதிரி இவர்கள் செய்யும் செயல்கள் மூலமாக இவர்களே எதிரியை தேடிக்கொள்வார்கள்னு அர்த்தம். சுக்கிரனாவே மனைவி இல்லையா, சகோதரிகள் மனைவி மூலமாக சகோதரி மூலமாக பிரச்சனை கண்டிப்பாக தூண்டி விட்டுரும். அது மட்டும் இல்லை, ராகுவும் இந்த நட்சத்திரத்தில் வருது சார். ராகுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் வீட்டில் ராகு பரிபூர்ணமாக அதில் ஆளுவார், முழுசாக ஆளுவார் சார் அந்த இடத்த ராகு. சுவாதி நட்சத்திரம் இல்லையா, முழு நட்சத்திரமும் அதில் இருக்கும். அப்போ ராகுன்றவர் யாரு? மூன்றாவது நபர்கள் மூலமாக இவர்கள் செய்யும் செயல்களையே நம்பி ஏமாறுவார்னு அர்த்தம். அதனால தான் இவர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். இவர்கள் செயல்களாலேயே அதிக ஆசையினாலே இவர்களே போய் மாட்டிப்பாங்க சார். ரிஷப லக்னத்திற்கு எதிரி இவர்கள் செயல்களாலேயே மாட்டிக்கொள்ளும். அதனால மிகவும் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து நீங்கள் மிதுன லக்னம்னு வைங்க. மிதுன லக்னத்திற்கு பாருங்க சார், ஆறாம் வீட்டு அதிபதியா அந்த விருச்சிக ராசி வருவார். அப்ப மிதுன லக்னத்தினுடைய அதிபதி புதன், விருச்சிக ராசினுடைய ஆறாம் வீட்டினுடைய அதிபதி செவ்வாய், ரெண்டுமே எதிரி சார். அப்ப எதிரின்னா எதிரி எப்படி இருப்பான்? சகோதரர்களுக்காக இவர்கள் கடன் ஏற்பட்டு சகோதரர்களுடைய கடனை அடைப்பதற்காக இவர்கள் கடன் ஏற்படும், அல்லது சகோதரர் மூலமாக கடன் எங்காவது வாங்கி கொடுத்து இவர்கள் கடனால் சில நிலை குலைய வைக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல இவர்களுடைய பிரச்சனை கடன் பிரச்சனை தான் சார் இவர்களுக்கு அதிகமாக தூண்டி தூண்டி விட்டு இவர்களை கடனில் மாட்டி விட்டு சின்ன பண்ணமாக்கும் சார். கடனால் சகோதரர் மூலம் கடன் ஏற்பட்டு வேடிக்கை பார்க்கும்.
அதனால் இவர்கள் எதிரி செவ்வாய்ன்றதுனால அந்த செவ்வாய் தசை வர மிக மிக கவனமாக தான் சார் இருக்கணும். அப்போ மிதுன ராசிக்கு கடன் மூலமாக, சகோதரர் மூலமாக கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகோதரர் வழி மூலமாக எதிரி உண்டு. அதற்கடுத்து கடக லக்னம். கடக லக்னத்தினுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாகவே இந்த குரு வருவார் சார். அந்த குரு சந்திரனுக்கு மிகவும் நட்பு இல்லையா? அப்போ இவர்களுக்கு எதிரி யாரு? நண்பர்களே எதிரியாக வருவாங்க. இப்போ இதே பாருங்க, இந்த குரு பாருங்க ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார் சார். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்தால் கண்டிப்பாக கடன் வளரும். கடன் வாங்கவே கூடாது சார் இந்த கடக லக்கணக்காரர்கள்லாம். ஆமாம், புத்திரர் வழிகள் மூலமாக கடன் ஏற்படும். கல்விக்காக கடன் வாங்குவது இதெல்லாம் ஏற்படும் சார். ஆனால் இவர்கள் நண்பர்களிடத்திலையும் கடன் வாங்குவதிலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடன் வளரக்கூடிய ஸ்தானம் சார் இது. குரு பார்க்க கோடி புண்ணியன்னுவான். ஆனால் ஆறாம் இடத்தை வளர்த்தி விட்டுரும் சார் அந்த கடன் பார்த்தா, குரு பார்த்தா. அதற்கடுத்து சிம்ம லக்னம்னு வைங்க. நீங்கள் சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக அந்த மகர ராசி வருவார், சனி வருவார். அப்போ சிம்ம லக்னத்தினுடைய அதிபதி சூரியன், சனி பகவான் மகன். அப்போ தந்தை மகன், தந்தை மகனுக்கு ஆகவே ஆகாது சார் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஜென்ம விரோதிகளாக வருவாங்க சார் ரெண்டு பேருமே. இவர்களுக்கு ஜென்ம விரோதிகள் நிச்சயம் உருவாகுவாங்கன்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் தந்தை மகனுக்குமே சில பிரச்சனைகளை தூண்டிவிடும். அது மட்டும் இல்லை, சனி என்றாலே தொழில்கள் செய்வது மூலமாக, வேலையாட்கள் மூலமாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் விடாது சார். வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் இவர்களும் அந்த சனி தசை வரும் காலங்களில் மிக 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 கவனம் தேவை. அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னம்னு வைங்க. கன்னி லக்னத்தினுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாக அந்த கும்ப ராசி வரும் சார். கன்னி லக்னத்திற்கு புதன் சனி பகவான் ரெண்டுமே வந்து நட்பு இல்லையா? இவர்கள் எப்படியாவது டாலரேட் பண்ணிடுவாங்க. ஓரளவு அப்படியே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சமாதானமாக போய்ட்டு எப்படி எப்படியோ பண்ணிடுவாங்க. ஆனால் இவர்கள் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக தான் சார் இருக்கணும். ஏனென்றால் இவர்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாக அந்த குரு வருவார், பாதகாதிபதி. இவர்கள் போடும் கணக்கெல்லாம் தப்பு தப்பாக இது பண்ணி சில பிரச்சனைகளை மாட்டி விட்டுருவார் சார். ஆனால் தான் கன்னி லக்கணக்காரெல்லாம் தொழில் செய்யவே கூடாது சார். அப்படி தொழில் செய்தால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நிச்சயம் கடனை கொடுக்காம விடாது. ஆக மொத்தத்தில் கன்னி லக்கணக்காரருக்கு ஓரளவு நன்மையை தான் கொடுக்கும் சனி பகவான். இருந்தாலும் சில நிலைப்பாடுகள் பிரச்சனையும் கொடுக்கும். அந்த அளவிற்கு பிரச்சனை இல்லை என்றாலும் தொழில் செய்து பண சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாட்டிப்பாங்க சார். ஆனால் கவனமாக இருக்கணும்.
அதற்கடுத்து துலா லக்னம். நீங்கள் துலா லக்னமாக இருந்தீர்களே என்றால் துலா லக்னத்திற்கு ஆறாம் வீடு அந்த தனுசு ராசி வரும் சார். ஆறாம் வீட்டு அதிபதி குரு இல்லையா, தனக்காரகன் குரு. அவரே பார்த்தீங்கன்னா புத்திரக்காரகனும் அவர் தான் வருவார். அப்போ இவர்கள் பாருங்க, அந்த பணத்தை வந்து டாம்பிகமாக செலவு பண்ணி ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணி மாட்டிப்பாங்க சார். இவர்கள் எதற்காக செய்வாங்க? இவர்கள் திட்டமிட்ட செயல்கள் மூலமாக தான் இவர்கள் வந்து இது பண்ணுவாங்க. இவர்கள் திட்டமிடாமல் செயல்கள் செய்தாங்கன்னு வைங்களேன், இவர்கள் செயல்களாலேயே இவர்களுடைய எதிரி உருவார்கள் சார். ஏனென்றால் அந்த துலா லக்னாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியும் வருவார்ன்றதை மறக்கக்கூடாது. அப்போ ஆறாம் வீடு குரு. இவர்கள் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் எதிரிகள் இவர்களை வாட்டி வதைப்பார்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இவர்கள்லாம் வாக்கு கொடுக்கவே கூடாது சார். வாக்கு கொடுத்தாங்கன்னா மாட்டிப்பாங்க, அதை செயல்படுத்த முடியாமல் திணறுவாங்க சார். இவங்க காம சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலும் தூண்டி விட்டுரும் இவர்களுக்கு. ஏனென்றால் குரு பாருங்க மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். ஆனால் இவர்கள் வந்து எதிரி தொல்லை கண்டிப்பாக இருக்கும் சார் இவர்களுக்கு. இவர்கள் செயல்களாலேயே இவர்கள் மாட்டிப்பாங்க இவர்களும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து லக்னத்திற்கு விருச்சிக லக்னம் வைங்க. அடுத்து நீங்கள் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடமே அந்த மேஷராசி வரும் சார். இவருடைய செவ்வாயே ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். இவர்கள் செயல்களை இவர்கள் நடவடிக்கை மூலமாக இவர்கள் மாட்டிப்பாங்க. ஆனால் இவர்கள் பாருங்க, இவர்களுக்கு சகோதரர்கள் வழி மூலமாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயம் கடன் ஏற்படும் சார். இவர்களுக்கு கண்டிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் கோர்ட் கேஸ்லாம் வரும். ஆனால் இவர்கள் ஜெயிப்பார்கள்ன்றது வேற விஷயம். இருந்தாலும் சூழ்ச்சி மிகுந்த இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் நடவடிக்கை மூலமாக இவர்கள் மாட்டிப்பாங்க. விட்டு கொடுத்து போனோம். இவர்கள் விட்டு கொடுத்து போகவில்லை என்றால் சகோதரர் வழிகள் மூலமாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையை தூண்டிவிட்டு அந்த செவ்வாய் தசை வர சொல்ல கண்டிப்பாக வந்து சில நிலைப்பாடுகள் செவ்வாய் எப்படி அமர்ந்திருக்காங்கிறதை பொறுத்து இவர்களுக்கு பிரச்சனை தூண்டிவிடும்னு அர்த்தம். அதற்கடுத்து நீங்கள் தனுசு லக்னம்னு வைங்க. தனுசு லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதி அந்த ரிஷப ராசி வரும் சார். அந்த ஆறாம் வீட்டில் பாருங்க, சூரியனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம்லாம் அமர்ந்திருக்கும். அப்போ தந்தை வழி, தாய் வழி, சகோதர வழி மூலமாகவும் பிரச்சனை ஏற்படும் சார். இவர்களுக்கு கடன் ஏற்படும், மனைவி மூலமாக பிரச்சனை ஏற்படும். ஏன்னா தனுசு ராசிக்கு நல்லதே செய்யக்கூடாத கிரகம் சுக்கிரன் சார். இவர்களெல்லாம் சுக்கிர தசை வரவே கூடாது சார். சுக்கிரன் வந்தால் இவர்கள் எப்படி தெரியுமா, இவர்கள் என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, அந்த ஆறாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்குன்னு வைங்க, அப்போ தான் இவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆடம்பரமான வீடு கட்டணும் அப்படின்ட்டு கடன் வாங்குவாங்க சார். கடன் வாங்கி ஆடம்பர வீடு கட்டி அந்த ஆடம்பர வீட்டுனால கடன் ஏற்படும். அதை திருப்பி செலுத்த முடியாமல் சில நிலைகுலைய செய்யும் சார். பிரச்சனையை தூண்டி தூண்டி விடும். அதனால தான் ஆடம்பரத்தை கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னம்னு வைங்க. மகர லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக அந்த புதன் உருவார் சார். இவருக்கும் பாருங்க, இவர்கள் போடும் கணக்கெல்லாம் தவறாயிடும் சார். இவர்கள் திட்டங்கள் எல்லாம் செயல்படாமல் இவர்கள் ஏதாவது ஒரு போய் பத்திரம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு வைங்க, அந்த பத்திரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே இடத்த 2 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதில் இவர் ரெண்டாவது ரிஜிஸ்டர் பண்ணார்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும் இல்லையா? அந்த மாதிரி டாக்குமெண்டேஷனில் சில தவறான ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, அந்த லக்னத்தில் பாருங்கள், லக்னம் மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம், மிருகசிரீஷம், புனர்பூசம் வரும். அப்போ அது சம்பந்தப்பட்ட குழந்தைகள் மூலமாகவும் சகோதரர்கள் வழி மூலமாகவும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலையும் மூன்றாவது நபர்கள் தலையீடு மூலமாக கண்டிப்பாக பிரச்சனை வரும் சார். இதெல்லாம் கவனமாக இருக்கணும் இவர்களுக்கு. புதன் தசை வரவே கூடாது சார். புதன் தசை வந்ததுன்னா கண்டிப்பாக கடன் ஏற்படுத்தும். வியாபாரம் ஏதாவது செய்கிறேன்னு போயிட்டு இவங்க அந்த புதன் தசையில் மாட்டிப்பாங்க. அதனால் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து நீங்கள் கும்ப லக்னம்னு வைங்க. கும்ப லக்னத்திற்கு ஆறாம் வீடா அந்த கடகல் ராசி வரும். அப்போ கடக ராசியினுடைய அதிபதி யார் சார்? சந்திரன். அப்போ சந்திரனுக்கும் சனியை எதிரி இல்லையா, சனி பகவானும். அப்போ கும்ப லக்னத்திற்கு சந்திரன் யார் சார்? ஒரு தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக பிரச்சனை இருக்கும். தாய்க்கும் இவருக்குமே வந்து சில நிலைப்பாடுகளில் சில கான்ட்ரவர்ஷன் இருக்கா சார், கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்கள் மூலமாக பிரச்சனை வரும். ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்டதில் பிரச்சனை வரும் சார் இவர்களுக்கு. இவர்கள்லாம் நீர் நிலைகள்லாம் போயிட்டு ஆற்றுலையோ குளத்துலையோ போய் குளிக்கிறாங்கன்னா மிகவும் கவனமாக இருக்கும். ஏனென்றால் இவர்கள் அது மட்டும் இல்லை, சந்திரனவே பயண கிரகம் இல்லையா, பயணங்கள் மூலமாக சில பிரச்சனைகளை தூண்டிவிடும் சார். முக்கியமாக தாய் வழி சம்பந்தம், தாய் வழி உறவுகள், தாய் வழி மூலமாக சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் சார். இவர்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் வரும். சந்திரனாவே வந்து அதிவேகமான கிரகம் இல்லையா, திடீர்னு ஒரு கருத்து வேறுபாடு வரும். அப்புறம் வந்து ரெண்டு பேரும் சுமூகமாக போகும், சமாதானமும் போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளாக வரும். இவர்களுக்கு வரவே கூடாத தசை சந்திர தசை. சந்திர தசை வந்துன்னா கண்டிப்பாக இவர்கள் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் போயிட்டு குளிக்க சொல்ல கவனமாக இருக்கணும் சார். டிராவலிங்கில் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து லக்னம், மீன லக்னமானு இருக்குன்னு வைங்க. நீங்கள் மீன லக்னம்னு வைங்க. ஆறாம் வீட்டு அதிபதியாக யார் வருவார்? அந்த சூரியன் வருவார். அப்போ மீன ராசியினுடைய அதிபதி குருவும் சூரியனும் நட்பு இல்லையா? அப்போ நண்பர்கள் மூலமாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில், மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் சார்.
ஏன்னா ஆறாம் வீடு வந்து சூரியன் இல்லையா? சூரியன் வந்து தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக சில பிரச்சனைகளை தூண்டிவிடும் சார். அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கவனமாக இருக்கணும். அப்போ இவர்களுக்கு வரவே கூடாத தசை சூரிய தசை. ஆனால் நட்பு ரீதியாக சில பிரச்சனைகளையும் கொடுக்கின்றது எழுதப்பட்ட விதி. அப்போ ஆக மொத்தம் இந்த 12 லக்னுக்குமே சார், 12 லக்னங்களுக்குமே லக்னாதிபதி ஆறாம் வீட்டை விட பலமாக இருந்து விட்டால் போதும் சார். இவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் அந்த ஆறாம் வீட்டை தசை நடந்தாலும் மிகப்பெரிய சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைத்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இவர்கள் நிச்சயம் அடைவார்கள் சார். என்றைக்குமே லக்னாதிபதி பலம் பெற்று ஆறாம் வீட்டதிபதி பலமிழந்து இருந்தால் மிகவும் நல்லது. இந்த ஆறாம் வீட்டதிபதி பலம் பெற்றால் கண்டிப்பாக உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்கும் சார். நல்ல உத்தியோகம் கிடைக்கும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.